வணக்கம். யோக மருத்துவ குருகுலத்தில் பயின்று வரும் மாணவர்களுக்கும் விண்வெளி மருத்துவத்தில் பயின்று வரும் மாணவர்களுக்கும் இன்று ஒரு தகவல். ஒரு புரட்சி உண்டாக்க வேண்டும் என்பதற்காக கடந்த 30 ஆண்டுகளாக கோபியைச் சேர்ந்த பல இளைஞர்கள் முயற்சி செய்தார்கள். அந்த முயற்சியில் பல்வேறு வகையான வெற்றியும் தந்திருக்கிறார்கள். அந்த வெற்றியின் முத்தாய்ப்பாக கோபியில் தொடங்கப்பட்டதன் தாய் தமிழ் தொடக்கப்பள்ளி என்று. அதிலும் நான் ஒரு சிறு பகுதி நான் தொண்டாற்றியிருக்கிறேன். அந்த வகையில் அந்த பள்ளியை சார்ந்த திரு தாளாளர் அவர்கள், குமணன் அவர்கள் இந்த யோக நியம குருகுல மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்து ஆரோக்கியம் என்றால் என்ன, உடல்நலம் என்றால் என்ன, மனநலம் என்றால் என்ன என்பதை பற்றி அவர் மூலம் அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இது ஆதி தமிழர்கள் கண்டுபிடித்தது. கிட்டத்தட்ட 20,000 ஆண்டுகளாக மறைந்திருக்கிறது. அந்த தொழில்நுட்பத்தை வெங்கடேசன் விஞ்ஞானி என்பவராலும் அவரால் தொடங்கப்பட்ட இந்த மருத்துவம் பிறகு என்னாலும் வளர்க்கப்பட்டு உலகெங்கும் வேகமாக பரவி வருகிறது. அந்த வகையில் மாணவர் சேர்க்கை தொலைக்காட்சியின் மூலமாகவே, காணொலி மூலமாகவே இது கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகவும், நேரடியாக சேர்ந்து கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகவும் இந்த பதிவுகள் வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்று உலகத்தினுடைய முதல் தொடக்க நாள் என்று சொல்லக்கூடிய ஜனவரி நாள் என்று சொல்வார்கள். மனிதனுக்கு எப்பொழுது ஆரோக்கியம் விரும்ப நினைக்கின்றானோ அதுதான் அவனுக்கு வாழ்வில் தொடக்க நாள். ஆக ஒரு பதிவுக்காக இந்த ஜனவரி 1 அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இவர் உண்மையாலுமே 25 ஆண்டுகளுக்கு முன்பாக சேர்ந்து விட்டார். இருந்தாலும் ஒரு முறையாக ஆசிரியர் மூலமாக முறையாக கற்க வேண்டும் என்பதற்காக அவர் வந்திருக்கிறார். அவர் இப்போ பேச ஒரு 2 நிமிடம் அவர் பேசி நான் இந்த பள்ளியில் சேர்கிறேன் என்கிற உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார். அதை காணொளி மூலமாக உறுதிப்படுத்துகிறார். ஏற்கனவே உறுதிமொழி கொடுத்து விட்டார். குறிப்பாக குடும்பத்தில் உத்தரவு வாங்கி குறிப்பாக அனுமதி பெற்று வந்திருக்கிறார். அதுதான் ஒரு சிறந்த ஒரு பகுத்தறிவு சிந்தனை. ரொம்ப வரவேற்கிறேன். ஆகையில் இப்போ ஐயா அவர்கள் 2 நிமிடம் பேசுங்க. அப்படி
வணக்கம். நானும் அவர் எனக்கு இப்போ இந்த நிமிடத்திலிருந்து குருவாகிறார். இனியன் வந்து என்னோட, நாங்கள் சிறு வயதிலிருந்து நண்பர்கள். குறிப்பாக இந்த 30 ஆண்டுகளாக நெருங்கிய நண்பர்களாக, தாய் தமிழ் பள்ளி 90களிலிருந்து நெருங்கிய நண்பர்களாக நாங்கள் பழகி செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். தாய் தமிழ் பள்ளி தொடக்கத்திலும் அதனுடைய வளர்ச்சியிலும் இனியனுடைய பங்கும் தவிர்க்க முடியாதது. குறிப்பாக இனியன் அவர்கள் இந்த ஆரோக்கியம், உணவு, யோக மருத்துவம் அவர் வெங்கடேசன்.